வணக்கண்ணே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 5.1 செட்டு அப்படின்னுலாம் சொல்ல மாட்டேன். இப்போ வந்து 5.1 செட்டு கிடையாது. இப்போ வந்து ஒரு பஸ்ஸுக்கான செட்டு ரெடி பண்ணியிருக்கோம். JBL வந்து 1300 வாட்ஸில் 3 லோட் பண்ணுறாங்க. 10 இன்ச்சு ஸ்பீக்கர் வந்து 6 ஸ்பீக்கர் லோட் பண்ணுறாங்க. சரௌண்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா லெஃப்டில் ஒரு 3, ரைட்டில் ஒரு 3 யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கான வீடியோ இது, ஓகேங்களா? இப்போ வந்து நேர விஷயத்துக்கு வந்துடுறேன். அக்கர்லிக் பேனல் போட்டு பண்ணியிருக்குது. இது வந்து சேலத்துக்கு போகுது. இது செட்டு வந்து நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, ரெடி பண்ணியாச்சு. லைட் ஆஃப் பண்ணிடுறேன். பொருள் உங்களுக்கு தெரியாது, அதுக்காக தெரிஞ்சாலும் உங்களுக்கு எதுவும் தெரியாததில்லை, அந்தளவுக்கு இதாக இருக்கும், டல்லாக இருக்கும். இந்த பாருங்கள், இது வந்து சப்பு ஃப்ரீ போர்டு, இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சரௌண்ட் போர்டு, இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிடி போர்டு, இது வந்து கெய்னர் போர்டு. ஒன்று இது உங்களுக்கே தெரியும். இது வந்து நம்ம ரெடி பண்ணுறது. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லெஃப்ட் ரைட் மட்டும் வைக்கிறேன். ஒரு ஸ்பீக்கர் வச்சு லோட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பிடிச்சிருந்தா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் போடுற மியூசிக்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹெட்செட்டில் கொஞ்சம் கேட்டு பாருங்கள், அப்போ தான் கிளாரிட்டி தெரியும் உங்களுக்கு, ஓகேங்களா? வேற ஒன்றும் கிடையாது. நான் காப்பி ரைட்டிங் விழும், அதுக்காக நான் வந்து உங்களுக்கு எதுவும் சொல்ல முடியாது. அதனால் சீக்கிரமாக முடிச்சிடுவேன். மியூசிக் மட்டும் வச்சுருக்கிறேன், வாய்ஸ் வரப்போ வைக்கிறேன் வேணா. இப்போ எக்கோ சரௌண்டு வைக்கிறேன், அடுத்தது சென்டர் வைக்கிறேன். எல்லாமே ஒரே ஈவனாக வச்சுருக்கிறேன். அடுத்தது சப்பு வைக்கிறேன். சப்பு இங்கே தான் வச்சுருக்கிறேன், பக்கத்தாலே இருக்குது. நீங்கள் கொஞ்சம் ஹெட்செட்டில் கேட்டு பாருங்கள். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவே அனுப்பி விடுவேன். புவனகிரி விஜய் audios.